Padaithalivan திரைப்படத்தின் மொத்த வசூல் எவ்வளவு? இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நம்ம இளைய கேப்டன் Shanmuga Pandian அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். படைத்தலைவன் வசூல் சாதனை தான் படைத்திருக்கின்றது. ஏனென்றால் படைத்தலைவன் ரிலீஸ் ஆன பிறகு கிட்டத்தட்ட 8லிருந்து 9 கோடி ரூபாய் அளவிற்கு ஒட்டுமொத்த கலெக்ஷனும் இருக்கின்றது. படைத்தலைவன் ஒட்டுமொத்தமாக செலவு தொகை 6லிருந்து 7ஆக இருக்கும் என்று கூறியிருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் படைத்தலைவன் வந்து அதன் நட்டத்தை காட்டாமல் நிச்சயமாக லாபத்தை மக்களிடத்தில் காட்டியிருக்கின்றது. மேலும் அதை நம்பி முதலீடு செய்தவர்களுக்கு லாபத்தை தந்திருக்கின்றது என்று எதிர்பார்த்தது அளவிற்கு மிகப்பெரிய ஹிட்டாகி இருக்கின்றது படைத்தலைவன். கேப்டனின் மகன் என்றால் சும்மா இல்லை. நிச்சயமாக முதல் படத்திலேயே லாபத்தை கொடுத்தவர் நம்ம கேப்டனின் மகன் என்றே அவருக்கு பெயர் சூட்டலாம். அந்த அளவிற்கு முதல் படத்திலேயே இது முதலீட்டாளர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துதான் இருக்கின்றார். தொடர்ச்சியாக கேப்டனின் மகன் அவர்கள் பல திரைப்படங்களில் நடித்து கொண்டிருக்கின்றார். அதிலும் குறிப்பாக இந்த படைத்தலைவன் திரைப்படத்திற்கு பிறகு வரக்கூடிய கொம்புச்சீவி திரைப்படம் மிக முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றது. ஏனென்றால் வெற்றியடைந்த படைத்தலைவன் திரைப்படத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு வெற்றி படத்தை கொடுக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையோடு கொம்புச்சீவி திரைப்படத்தில் நம்ம இளைய கேப்டன் அவர்கள் நடித்து கொண்டிருக்கின்றார் என்று குறிப்பிடத்தக்கது. மேலும் இளைய கேப்டன் அவர்கள் தொடர்ச்சியாக பல திரைப்படங்களை கையில் வைத்திருக்கின்றார். மேலும் அது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை நல்ல கதையும் நல்ல ஒரு கதை அம்சம் கொண்ட மேலும் இசை கொண்ட ஒரு திரைப்படமாக இருக்குமே என்றால் அந்த திரைப்படம் நிச்சயமாக வெல்வதை யாராலும் தடுக்க முடியாது. அதிலும் நம்ம இளைய கேப்டன் அவர்கள் அச்சு அசலாக நம்ம கேப்டனை போன்றே மிக சிறப்பானதொரு நடிப்பை வெளிப்படுத்துவதால் நிச்சயமாக அவருடைய திரைப்படங்கள் எந்த அளவிற்கு ஹிட்டானதோ, அதாவது நம்ம விஜயகாந்த் அவர்களுடைய திரைப்படங்கள் எந்த அளவிற்கு ஹிட்டானதோ அதே அளவிற்கு நம்ம இளைய கேப்டன் Shanmuga Pandian அவர்களுடைய திரைப்படங்களும் மிகப்பெரிய அளவிற்கு ஹிட்டாவதற்கு அனைத்து வாய்ப்புகளும் தமிழ் சினிமா வழங்கி இருக்கின்றது. தமிழ் மண்ணில் வந்த அனைத்து திரைப்படங்களும் ஹிட்டாகி இருக்கிறதென்றால் நிச்சயமாக அந்த திரைப்படங்களுக்குள் நல்ல கதைகளும் நல்ல திரையம்சம் கொண்ட பாடல்களும் மேலும் ஹீரோவின் ஆக்ஷன் த்ரில் கடந்த ஒரு விதமான முன்னெடுப்புகளும் தான் அது மிகப்பெரிய அளவிற்கு ஹிட்டாவதற்கான வாய்ப்புகளை தந்திருக்கின்றது. அதேபோன்று நம்ம Shanmuga Pandian அவர்கள் நடிக்கக்கூடிய எல்லா திரைப்படங்களிலும் நிச்சயமாக நல்லதொரு திரைக்காட்சி அமைவுகள் இருக்கும். மேலும் திரைக்காட்சி அமைவுகள் மட்டுமல்லாது அவருடைய செயல்பாடும் மேலும் ஆக்ஷன் த்ரில்லர் கடந்த அனைத்து மூவிகளும் மிகப்பெரிய அளவிற்கு ஹிட்டை கொடுக்க தான் போகின்றது. தமிழ் சினிமாவில் நம்ம இளைய கேப்டனும் மிகப்பெரிய ஒரு வலம் வருவார் என்பதில் மாற்று கருத்தில்லை.
மேலும் படைத்தலைவன் என்பது உள்நாடு மட்டுமல்ல, அதாவது தமிழ்நாடு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியா அளவிலும் ஒட்டுமொத்த உலக அளவிலும் மிகப்பெரிய ஒரு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு திரைப்படமாக மாறி நிற்கின்றது. மேலும் இதை ஓடிடி தளத்திலும் ரிலீஸ் செய்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தி. இந்த ரிலீஸ் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வருமானத்தை ஈட்டித்தரும் மீண்டும் இந்த திரைப்படத்திற்கு என்பது உறுதியானது. மேலும் கொம்புச்சீவி திரைப்படமும் இதே போன்று படைத்தலைவன் போன்று மிகப்பெரிய அளவிற்கு தமிழ் சினிமாவில் ஒரு ஹிட்டை கொடுக்கும். மேலும் அதில் முதலீட்டாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபகரமாக அமையக்கூடிய திரைப்படமாக இருக்கும் என்பதுதான் விஜயகாந்த் ரசிகர்கள் மற்றும் நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுடைய ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் தமிழ் சினிமாவில் பஞ்சமே இல்லாமல் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு சில திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவிற்கு ஹிட்டாகின்றன, பல திரைப்படங்கள் தோல்வியும் அடைகின்றன. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த திரைப்படம் என்றும் ஹிட்டாகி கொண்டு தான் இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு அதுபோன்ற நல்லதொரு காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.